ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. செப்டம்பர் அஞ்சு மதராசி திரைப்படம் வெளியாகிற நிலையில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசின பேச்சு வந்து பயங்கரமாக வைரலாகி வருதுன்னே சொல்லலாம். மேலும் என்னுடைய siva murugadass அவர்களுடைய இயக்கத்திலையும் சரி, anirudh இனுடைய மியூசிக் டைரக்ஷன்லையும் சரி இந்த படம் வெளியாகிறது ரொம்ப சிறப்பான அம்சம்னே சொல்லலாம் அப்படிங்கிறது சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அந்த நிலையில் வந்து தல தளபதியாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, உலகநாயகனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் விமர்சனத்தை பெற்றிருப்பாங்க. அந்த வகையில் நானும் விமர்சனத்தில் சந்திக்கிறது எனக்கு எந்த விதமான ஒரு சங்கடமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த இடத்த நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கணுமோ அந்த இடத்த நம்ம சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. தல தோனியாக இருந்தாலும் சரி, சச்சின் டெண்டுல்கராக இருந்தாலும் சரி, தொண்ணூறு ரன்களை அடித்த மனுஷனுக்கு நூறு ரன் அடிக்க முடியாதா என்ன? அந்த நேரத்துலேயும் விமர்சனம் சச்சின் டெண்டுல்கர் மேலே வந்தது. தல தோனி அந்த மனுஷன் அஞ்சு கப்பு வாங்கியிருந்தாரு. அஞ்சு கப்பை வாங்கினாலும் அந்த மனுஷன் மேலே விமர்சனம் வந்திருக்கு. அத்தகைய மனுஷ மனுஷங்களை மேலேயும் விமர்சனம் வரும்போது நான்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவேன். மேலும் விஜய் தளபதியை தளபதியை பொறுத்த வரைக்குமே வந்து அவர்கிட்ட துப்பாக்கி வாங்கினதுனால அவனுடைய ரசிகர்களும் எனக்கு பின்னாடி வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர் தளபதி, குட்டி தளபதி, இந்த மாதிரி தளபதி தளபதி நிறையா இது விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா வந்து ஒரு ரசிகர்கள் அப்படின்னா வந்து யாருக்கு ரசிகராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கடைசி வரைக்கும் ரசிகராக இருக்க விரும்புவாங்க. தளபதி அவர்கள் அரசியலுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய ரசிகர்களும் அரசியலை நோக்கி ஒரு பயணமாக தான் இருக்கும். எனக்கு உண்டான செப்பரேட் ஃபேன் பேஸ் எனக்காக மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் கருத்து விமர்சனம் சொல்கிறவங்களுக்கு எங்கிட்ட எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ வரைக்குமே தல அஜித்தை பொறுத்த வரைக்குமே எப்பயோ ரசிகர் மன்றத்தை அவர் கலைச்சிருந்தாலுமே வந்து இப்போ வரைக்குமே அவருக்கு அவருக்கு பின்னாடி ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் என்னுடைய ஃபேன் ஃபாலோவர்ஸும் எனக்கு உண்டானது இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னமும் ஐம்பது வருஷங்கள் ஆனாலும் கொடி கட்டி பறக்கிறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அது மாதிரி வந்து நாமளும் ஒரு ஒரு அளவுக்கு வளரணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறாரு. உலகநாயகன் கமலஹாசனை பொறுத்த வரைக்குமே வந்து அவர் இன்னமுமே கலை மேலே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக ரொம்ப இதாக இருக்கிறாரு, ஆத்மார்த்தமாக இருக்கிறார். அந்த மாதிரி மனுஷங்களெல்லாம் இருக்கிற ஃபீல்டில் நானும் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் வந்து நான் ஒரு சின்ன சின்ன படங்கள் நல்ல விதமாக பண்ணியிருந்தாங்களா அவங்கள கூப்பிட்டு பேசுகிறத கூட விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நல்லா ஒரு படம் பண்ணியிருந்தால் அதை நம்ம பாராட்டுறதுல என்ன தப்பு இருக்குது? அதெல்லாம் விமர்சனமாக வைக்கிறது வந்து இதுக்கு எங்கிட்ட ஒன்றும் பதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த வகையில் செப்டம்பர் அஞ்சு வெளியாகிற இந்த படத்தினை பற்றி நிறைய விஷயங்களை பேசியிருந்தார் சிவகார்த்திகேயன். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.